அக்கா உங்கள் பேர்?
என் பேர் கனிமொழிப்பா.
கனிமொழி. உங்கள் பேர் தம்பி?
Karthik.
Karthik. Wow, super name. எல்லா பொண்ணுங்களுக்கும் பிடிச்ச நேம்டா.
நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ்.
தெரியுமா?
தெரியுமே தெரியுமே.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டு புடக்கிறேன்.
சரி, ஆக்சுவலாக எனக்கு என்ன கண்டென்ட்னா, நான் ஒரு இது சொல்லுவேன், அதை ரிப்பீட்டடாக சொல்லணும். தப்பாக சொல்லிட்டீங்கன்னா நான் ஒரு டாஸ்க் கொடுப்பேன், அதை மட்டும் பண்ணணும். ஓகேவா? மருமக மாமியா கிட்ட நான் தாண்டி உனக்கு மாமியா அப்படின்னு சொன்னாலாம், மருமக மாமியாலானா, மாமியா மருமகளானா, மாமியா மருமக சண்டை ஓயலையாம். இதை திருப்பி சொல்லுங்க.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
சொல்லுங்கக்கா.
மாமியா மருமகளானா, மருமக மாமியாலானா, ரெண்டு பேருக்கும் சண்டை ஓயலையாம்.
அந்த முன்னாடி இந்த ரெண்டு லைன் திருப்பி சொல்லவா?
ஆமா
சொல்கிறீங்களா? மருமக மாமியா கிட்ட போய் நான் தாண்டி உனக்கு மாமியா அப்படின்னு சொன்னாலாம், மருமக மாமியாலானா, மாமியா மருமகளானா, மாமியா மருமக சண்டை ஓயலை.
என்னடி இது?
மாமியா மருமக மருமக ரெண்டு பேரும் நான் தாண்டி மாமியா,
மாமியா ரெண்டு பேரும் நான் தாண்டி மாமியா, ரெண்டு பேத்துக்கு நீங்கள் தான் மாமியா
அப்படின்னு சொன்னா, அப்புறம் வந்து மருமக மாமியாலானாங்க, மாமியா மருமகளானாங்க.
ஆ சரி.
கடைசியாக ரெண்டு பேரும் நான் தான் உனக்கு மாமியா.
என்னடா ஒரே குழப்பமா இருக்கேடா, யாரு தெரியலடா
மாமியா அப்படின்னு சொல்லி நீங்க அவுட் ஆயிட்டீங்க. இப்போ தம்பி கேட்போம், நீங்க வா. அதாவது சும்மா இருக்கவன்ட்ட போய் சும்மா சும்மா வம்பிழுத்தா இருக்கிறவன் சும்மா இருப்பானா?
கடுப்பேறும்.
கடுப்பேறும். என்ன
கடுப்பேறும்.
ஆ ரைட்டு சொல்லு.
சும்மா இருக்குவேன், சும்மா இருக்கவன்ட்ட போய் சும்மா சும்மா அம்பளுத்தா அவன் சும்மா இருப்பானா?
டேய் சும்மா இருடா.
தப்பு.
சும்மா இருக்கவன்ட்ட போய் சும்மா சும்மா அம்பளுத்தா சும்மா இருக்கவன் சும்மா இருப்பானா?
சும்மா தெரியும்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
தப்பு. ரெண்டு பேருமே தப்பு. பட் நீங்க சொல்லுங்க. இப்போ நீங்க வாங்கலாம், நீங்க சொல்லுங்க.
ஐயோ உளருதே.
அதுதானே வேணும், சொல்லுங்க.
மரும நின்னு இருக்கா சொல்லுங்க.
ஆ சரி.
இது நிறைய வார்த்தை வருது,
சொல்லி பாருங்க, சும்மா ட்ரை பண்ணுங்க.
மாமியாட்ட போய் மருமக நான் தாண்டி உனக்கு மாமியா அப்படின்னு சொன்னா
என்ன பண்ணுவீங்க?
அப்போ மாமியா நான் தானே உனக்கு மாமியா, நீ எனக்கு மாமியாவா எப்படி ஆக முடியும்?
எப்படி ஆக முடியும்?
ஆக முடியாது.
அப்போ அவுட்டு நீங்க. இப்போ நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்க, நான் ஒரு டாஸ்க் கொடுப்பேன். இப்போ நான் எது எது சொல்கிறேனோ அதை பண்ணணும். இப்போ பாசம் அப்படின்னா சந்தோஷம் அப்படின்னா சிரிக்கணும், சோகம்னா அழுகிற மாதிரி வைக்கணும்.
சிங்க வேஷம் போட்டா சீரணும், புலி வேஷம் போட்டா பாயணும்,
அந்த மாதிரி. ஓகேவா? ஃபஸ்ட்டு கோபம். கேமரா பார்த்து கோவப்படுங்க. இந்தாடா கேமராமேனு, அப்படி கோவப்படணும் பயங்கரமாக. இப்போ வந்து அன்பு, பாசம்,
முகத்தை மாத்துங்க,
தைரியம்.
ஜிம் பாடிடா, ஜிம் பாடி ஆம்ஸ் பாத்தியா?
ரைட்டு. அக்கா எல்லாத்துக்கும் ஒரே எக்ஸ்பிரஷன் தான். கேமராமேனு உனக்கு அவ்வளோதான். இப்போ தம்பி நீ வாங்க.
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே, தனியா கூப்பிடுறானே.
கோபம் டைட்டா டைட்டா வச்சுக்க. இன்னும் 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 கோபம் கண்ணு தெரியணும், கண்ணு துடிக்கணும், கரண்ட் பாக்ஸ் வெடிக்கணும். எமோஷனல்.
பாவமாக இருக்கணும்.
என்ன சிரிக்கிற?
பாவம், கருணை, ஒருத்தவங்க உதவி செய்கிற அளவுக்கு போகணும். அப்படி அப்படி. Right, super. இப்போ வந்து கோபம், கேமரா பார்த்து.
கோபம்,
ம் ம் அவ்வளோதான். பாசம், பாசம்.
தங்கம் அப்படியே அப்பிச்சு சாடை இருக்கிற செல்லம்.
கருணை, ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுறது, இறக்கம்
முகத்தில் கொண்டு வாங்க அதை. அப்படியே முகத்தில் அப்படியே பார்த்து ஒருத்தவங்க ஃபீல் பண்ணுற சிரிப்பு, sirithu sirithu என்னை சிரிப்பு.
அப்படின்ற மாதிரி. சிரிப்பு. sirithu sirithu என்னை சிறையிலிட்டால் கன்னம் சிவக்க சிவக்க வந்து கவி படித்தார்.
சூப்பர், மிரட்டி விட்டீங்க. அக்கா உங்க பேர்?
ஜீவிதா.
ஜீவிதா. உங்க பேருக்கா?
மோகனப்பிரியா.
உங்க பேர்?
கார்த்திகா.
கார்த்திகா. ஆக்சுவலாக எனக்கு என்ன கண்டுனா ஒரு 4-5 வேர்ட் இருக்கும். அது வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக அதை திருப்பி சொல்லணும். நான் ஒன் டைம் தான் சொல்லுவேன், ஓகேவா? சொல்லலாமா? ஒரு தடவை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. மருமக மாமியா கிட்ட போய் நான் தாண்டி உனக்கு மருமக அப்படின்னு சொன்னாலாம், மாமியா மருமகளானா மருமக மாமியாலானா மாமியா மருமக சண்டை ஓயலையாம்.
தலை சுத்துதா, என்னால தாங்க முடியலடா. இங்க தொடரும் போடுங்கடா.